அகநானூறு 20. நெய்தல் நிலத்தின் பிரிவு துயரம். பாடியவர்: உலோச்சனார். திணை: நெய்தல். துறை: சிறைப்புறத்தானம். பாடப்பட்டோன்: தலைமகன். குறிப்பு: தலைவன் பகற்குறி வந்து தலைமகளுடன் சந்தித்த பின் இரவுக்குறி தவிர்த்து சிறைப்புறத்தானமாக இருந்து பின் திரும்ப முயற்சிக்கிறான். தோழி தலைமகள் நிலையை உணர்த்தும்படி தலைவனிடம் சொல்கிறாள். பெருநீர் அழுவத்து எந்தை தந்த கொழு மீன் உணங்கப் படு புள் ஒப்பி எக்கர் புன்னை இன் நிழல் அசை செக்கர் ஞெண்டின் குண்டு அலை கெண்டி ஞாழல் ஓங்கு சினை தொடுத்த கொடுங் கழித் தாழை வீழ் கயிற்று ஊசல் தூங்கி கொண்டல் இடு மணல் குரவை முனையின் வெண் தலை புணரி ஆயமொடு ஆடி மணிப்பூம் பைந் தழைதழீ அணித்தகப் பல் பூம் கானல் அல்கினம் வருதல் கவ்வை நல் அணங்கு உற்ற இவ் ஊர் கொடிது அறி பெண்டிர் சொற்கொண்டு அன்னை கடி கொண்டனளே தோழி. பெருந்துறை எல்லையும் இரவும் என்னாது கல்லென வலவன் ஆய்ந்த வன்பரி நிலவு மணல் கொட்கும் ஓர் தேர் உண்டு எனவே. தோழி தலைவனிடம் தலைமகளின் பிரிவுத்துயரத்தை கூறுகிறாள். பெரிய கடல் ஆற்றின் அருகில் மீன்களை உலர்த்தும் பறவைகளின் ஒலிகள் புன்னை மரத்தின் நிழலுடன் இங்கு காணப்படுகிறது. மலர்ந்துள்ள நெண்டின் விதைகளும் ஞாழல் மரத்தின் கொழுந்துகளும் தாழை மலர்களால் செய்யப்பட்ட ஊசல்களில் தோழிகள் ஆடுகின்றனர். கண்களைக் கவரும் அழகிய குரவைகள் மணல் பரப்பில் அசைந்து ஆடுகின்றன. இந்த ஊர் அழகிய இளம்பெண்கள் கூட தீய வார்த்தைகள் பேசும் மனிதர்களால் வெறுத்துவிடுகிறது. அவளின் தாயார் சொல்வது, பெருந்துறை எல்லைகளும் இரவும் பகலும் கவலைப்படாமல் கழனி நிலத்தில் தலைவன் தேரைக் கொண்டு வருவான். இதைக் கேட்டு தலைவியின் மனதின் நிலை அழுகுரல் ஆகிறது. தலைவனின் நீண்ட பிரிவால் தலைவியின் மனது கடுமையாக பாதிக்கப்படுகிறது. நெய்தல் நிலத்தின் இயற்கைச் சின்னங்களின் அழகு தலைவியின் மன அழுத்தத்துடனும் இணைக்கப்பட்டிருக்கிறது. தலைமகள் தாயின் கடுமையான வார்த்தைகளையும் தாங்கியபடி தலைவனை எதிர்பார்க்கும் அவளின் துயரம் வெளிப்படுகிறது.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.